ரெட்டை கிணறுன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தீங்களா?
ஆமா.
ஒரு கிணறு தான் இருக்கு, இன்னொரு கிணறு எங்க இருக்கு? தம்பி இப்போ இந்த பில்டிங் மேலே இருந்து சாட போறாரு. காய்ஸ், இங்கே வந்தீங்கன்னா படியில் இறங்கும் போதே பார்த்துறங்க, பயங்கர வழுக்கு, காலை வச்சா டைவை போட்டுருது.
நான் பேக் ஸ்விம்மிங், பேக் ஸ்விம்மிங்.
இதற்காக வீரன் குதிரையே குதிரை ஏறி வருவானோ? திருஷா இப்போ பாடிட்டு இருக்கோம் எங்க இருந்தாரு, அது தெரியாம நீர் குளிச்சிட்டு இருக்கீரு.
எனது புரியல.
திருஷா எங்க இருந்தாலும் பாடிட்டு இருப்பான்னு. ஹாய் மக்களே, welcome to life of our YouTube channel. நம்ம இன்னைக்கு எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னா ரெட்டை கிணறு அப்படின்ற ஒரு ஸ்பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம். இந்த ஈத்தாமொழி சைடில் போயிட்டு இருக்கோம். ரெட்டையாக போயிட்டு இருக்கோம். எல்லாருமே ஃப்ரெண்டில் ரெட்டை ரெட்டையாக போயிட்டு இருக்காங்க.
ஒரு ஒத்தையா வர.
ஆமாம், இவரு ஒத்தையாக வராரு. இது ஆமாம், இவருக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகிட்டு அதனால ஒத்தையாக தான் போவாராம், ஃப்ரெண்ட்ஸு கூட எல்லாம் போக மாட்டாராம். அப்படி ஒரு வழியாக போயிட்டு இருக்கோம். மங்காவிளை இந்த ஸ்பாட்டில் தாங்க இருக்கு. கலியான் விளை அப்படின்ற ஸ்பாட்ல இருந்து உள்ளே போனீங்க அப்படின்னா எவ்வளோ தூரத்தில் வரும்னு பார்ப்போம்.
என்ன கூட்டமா ப்ரோ?
பார்க்கிங் ஏரியா வந்துட்டு
கூட்டம் தானே, நிறைய நிக்கல, நிறைய குளிக்கணும் தானே நினைக்கிறேன்.
ஆமா. ஏய், நூறு பேருடா, குளிக்க முடியாத உள்ள காடி.
பார்க்கிங்கை விட்டுக்கலாம். இதுக்குள்ளே தான் இருக்கும்.
அவர் போய் இப்ப எங்க அடைச்சிட்டாங்க.
ஓ கைஸ், இப்படி தான் போகணும். ஸோ வண்டியை பார்க்கிங்கில் வந்து விட்டுக்கலாம். பைக்குக்கு பார்க்கிங்கெல்லாம் பிரச்சனை இல்லை. இங்கே ஒரு எண்டு டெட் எண்ட் இருக்குது, இதில் விட்டுக்கலாம். இதில் ஜம்முன்னு நிற்கும். காருனாலும் விட்டுக்கலாம், அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அப்படியே நம்ம நிறைய இடம் இருக்குது.
அங்க அவ்வளவு இடம் இருக்கு, மேல எவ்வளவு இடம் கிடக்கு, விட்டுக்கலாம்.
ஆமாம், அப்படியே உள்ளே போக வேண்டியதான் நினைக்கிறேன். போய் பார்ப்போம். நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்திருக்கேன். அப்படி வந்துட்டிங்கன்னா கயிறு திரிச்சிட்டு அப்படியே இருப்பாங்க. அப்படியே இந்த பாதை வழியாக போக வேண்டியதான். குறுக்கு சந்து ஹிடன் ஸ்பாட்டு மாதிரியே தான் இருக்கும். இதுக்குள்ளாடி இப்படி ஒரு ஸ்பாட்டா அப்படின்ற மாதிரி யோசிக்கிற அளவுக்கான ஒரு ஏரியா வழியாக தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஃபுல்லாக தென்னந்தோப்பாக தான் இருக்குது. இந்த ஊரே வந்து தென்னை மரத்துக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு ஏரியா தான். அங்கே எங்கெல்லாமோ சுற்றி கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. எண்டில் வந்து அந்த ரெட்டை கிணறு வந்துடும், பார்ப்போம்.
கீழே பாத்துட்டு வரும்போது சாணிலாம் கிடக்கு.
சாணியா காய்ஸ், வரும்போது பார்த்து வாங்க, சாணியெல்லாம் கிடக்குமா. இல்லை நிறைய சவுண்டு கேட்கு. வெளியே பார்த்தா பைக்கில் உள்ள ஆட்கள்லாம் இங்கே தான் இருப்பாங்க. பாருங்கள், ஒரு ஜம்பை போடுவோம். இங்கே பாருங்கள், வித்தியாசமான ஒரு பச்சை குளம் ஒன்று கிடக்கு, பாசி பிடிச்சி போயிருக்கு. இது நல்லா இருக்கு.
மாறி ப்ரோ அங்க போய்
இந்த வந்துட்டு இருக்காங்க.
மாறி ப்ரோ அங்க.
அவன் சொல்ல மறக்கூடாது.
பாருங்க, ஒரு பாட்டி ஈக்கல் எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஊர்களுக்குள்ள அப்படி இப்படி வந்தீங்கன்னா இந்த சம்பவங்கள்லாம் பார்க்கலாம். இங்கே என்ன போய விட்டுருக்கு, கொசு கடிக்குமா பாருங்க. ஓகே, என்ன வந்துட்டு ஸ்பாட்டு. இவ்வளோ தாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம், ரெண்டு நிமிஷம் இல்லை, ஒரு நிமிஷம் அறுபது தொண்ணூறு எண்ணதுக்குள்ளாடி நடந்து வந்து வந்து வந்துடலாம். சுற்றி முற்றி பார்த்துடுங்க. தென்னந்தோப்பு கடையில் இப்படி ஒரு ஸ்பாட்டு.
அதாவது இதா இருக்குல்ல, அது அதாவது என்ன சொல்றதுன்னா அந்த பையன் அது இருக்குல்ல, அந்த திண்டு அது வரை போனேன்னா ஆழம் கிடையாது.
படியெல்லாம் இருக்குது. குளம் தண்ணி க பார்த்தாங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு மாதிரி பச்சை கலரில் இருக்குது பாருங்க.
சுத்திருங்களா ஒன்றும் தெரியாதோ.
காப்பாத்தி
நல்லா நீட்டாக தான் இருக்குங்க. நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க.
தூக்கி விட்டேன்னா நானும் அழிஞ்சிருவேன்.
தம்பி எவ்வளோ ஆழம்? ஆழம் எவ்வளோ?
இதுல ஆழம் கிடையாது, அங்க ஆழம்
இந்த பாருங்க தம்பி சாடணும் பாருங்க. அந்த ஸ்பாட்டு தான் ஆழமா? இவ்வளோ தானா?
இல்ல இல்ல அதுல எல்லாம் ஆழம் கிடையாது. அங்க தாண்டினா ஆழம்.
ஜம்ப் பண்ணி ஒரு வீடியோ எடுத்தா மட்டும் போதும், அவ்வளோதான்.
ஓ, அது தாண்டுற ஆழமா? அப்புறம் ஆழத்தை காட்டு.
ஆழத்தை காட்டுமுக்கா. நான் போறானா அதை தாண்டிட்டுனா அதுல உள்ள இறங்குனான்னா ஆ இறங்குமாக்கா, இறங்கி பாப்போம்.
ஆ அவ்வளோதானா? காய்ஸ் ஆழமே இல்லை. வந்தீங்கன்னா ஃபேமிலியாக கூட குளிக்கலாம்.
ஆ அதேதான் அதேதான்.
சூப்பர். நம்மளும் ஒரு குளியல போட வேண்டியதான்.
வேற ஒன்றும்
நல்ல ஸ்பாட்டுங்க. தென்னை மரத்துக்கு கீழே ஓஹோன்னு ஒரு ஸ்பாட்டு. நல்லா சாப்பாடு கீப்பாடெல்லாம் கொண்டு வரணும்னா கூட கொண்டு வந்துக்கலாம். யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன் போடல, இடம் இல்லை.
நான் கொஞ்சம் நீட்டாக வச்சுக்க வேண்டியது நம்ம பொறுப்புங்க.
அது வர போகும்.
நான் காமிச்சா முதல்ல பார்த்தேன் ஓய்.
நில்லு மக்கா, கொஞ்சம் நில்லு. அங்க பாரு. ஆமா, முங்கிருக்கல, உனக்கு நீச்சல் தெரியுமா? நீச்சல் தெரியுமா? முங்கிரியாடா? நீ முங்கிருவ, வந்துருவியா?
வந்துருவோய், நீ இருக்கல ஓய்.
நான் காப்பாத்திர மாட்டேன். இல்ல, நான் நீந்தி எல்லாம் காப்பாத்திர மாட்டேன்.
ஆவல நீ இருக்கே ஓய்.
தம்பி இப்போ இந்த பில்டிங் மேலே இருந்து சாட போகிறாரு.
என்ன கொஞ்சம் கிட்ட வர, என்ன என்ன கொஞ்சம் மூஞ்சி தெரியாண்டாமா கிளீனா?
ஏய் இருங்க இருங்க, சாடிடாங்க. ஹரி ப்ரோ, ஹரி ப்ரோ ஸ்டாப் பண்ணுங்க.
ஆ அப்புறம் ஒரு நிமிஷம் இல்லைங்க.
சாடிடாங்க.
ரெட்டை கிணறுன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தீங்களா?
ஆமா
ஒரு கிணறு தான் இருக்கு, இன்னொரு கிணறு எங்கே இருக்கு?
ஆமாம் ப்ரோ,
ஆமா, இது ஒண்ணு அது ஒண்ணு, அது மூடி கிடக்கு.
இது இது இன்னும் இது ஒரு கிணறா?
இது கிணறுல, இது ஊத்து.
ஊத்து மாதிரி.
ப்ரோ இது ஊத்து.
யார் சொன்ன ரெட்டை கிணறுன்னு?
இந்த இவர் தான் சொன்னார்.
ஆமாம், ரெட்டை கிணறு.
கண்ணாடி குளம்.
கண்ணாடி
ரெட்டை கிணறு இல்லை கண்ணாடி ரெண்டுமே.
கண்ணாடி குளமா இது?
ஆ கிணறு தான். ஒரு காலத்துல அது கிணறு மாதிரி தான்.
அது ஒரு கிணறு, இது ஒரு கிணறு.
பிரைவேட் ப்ராப்பர்ட்டி இது. பிரைவேட் ப்ராப்பர்ட்டி.
ஆமாம், இது ஒரு வேறு ஆளுக்குள்ள தோப்புல இது
பிரைவேட் வேற ஆளுக்குள்ள அது.
கேட்டுக்கோங்க மக்களே, அது ஒரு கிணறு, இது ஒரு மாதிரி வட்டம் இல்லாத ஒரு மாதிரிப்பட்ட சப்பளி கிணறு, கண்ணாடி கிணறு.
ஒரு இது மாதிரி ப்ரோ, பம்பு செட்டு இருக்கலாம் அந்த மாதிரி தான். சப்பளி கிணறு. கண்ணாடி கிணறு பார்க்கணும்னா நீங்கள் காலையில் ஆறு மணிக்கு வரணும்.
கண்ணாடி குளம், கண்ணாடி ஊத்து.
ஆமாம், காலைல ஆறு மணிக்கு வந்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்கும்.
கண்ணாடி குளம் கண்ணாடி மாதிரி பார்க்கணுன்னா காலைல ஆறு மணிக்கு வந்தால் கீழே தர வரைக்கும் தெரியும் உங்களுக்கு.
ஆமாம்,
இப்போ நிறைய பேர் குளிச்சு கலக்கிட்டாங்க.
அது நம்ம தான்.
ஜி ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த வீடியோலாம் எடுத்துருக்கீங்கல்ல, காலையில் ஒரு டைம் வந்து நீட்டாக சுற்றி ஒரு வீடியோ
ஆ ம்
சரி குளிச்சிருவோம்.
எடுத்துட்டா போதும். தண்ணியை மட்டும் அப்படி
வேறு லெவலில் இருக்கும்.
அதை இடையில சேர்த்து விட்டுடலாம். இப்படி இருக்கிற தண்ணி தான் இப்படி மாறிடும் குளிச்சா.
இப்போவுமே பயங்கரமாக இருக்குது.
இப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன்.
சம்பவம் என்னன்னா நிறைய மீன் கிடக்கு. சும்மா இருந்தாலே வந்து காலை குத்திட்டு இருக்கு. ம் ஆ
தலையில குடிங்க.
வாங்க ப்ரோ.
சரி ஓகே, எல்லாரும் லைன்ல வாங்க, நான் எல்லாரும் எடுக்கிறேன்.
நான் காலைல காலைல போய்
இல்லை ஒரு துள்ளு மட்டும் துள்ளிங்க.
ஆத்துக்குள்ள ஏலேலோ அத்தி மரம், அகில அகிலா அத்தி மரம். என்ன ஒரு காலு தெரியும் மூக்க போட்டு. அடுத்த ட்ரீட்.
நான் பேக் ஸ்விம்மிங், பேக் ஸ்விம்மிங்.
இதற்காக வீரன் குதிரையே குதிரை ஏறி வருவானோ. திரிஷா இப்ப பாடிட்டு இருக்கோம் எங்க இருந்தா, அது தெரியாம நீர் குளிச்சிட்டு இருக்கீரு.
எனது புரியல.
திரிஷா எங்க இருந்தா அது பாடிட்டு இருப்பான்னு. காய்ஸ் இங்கே வந்தீங்கன்னா படியில் இறங்கும் போதே பார்த்துறங்க, பயங்கர வழுக்கு, காலை வச்சா டைவை போட்டுருக்கு. இலைகள் மட்டும்தான் அப்படியே கிடக்குது, மற்றபடி எந்த டஸ்ட்டு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஒரு பக்காவான நீட்டான ஒரு ஸ்பாட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கும் அப்படின்னா அது இதுதான். இதோட ஸ்பாட் நிறைய இருக்குது, இருந்தாலும் இதுவும் நல்லாயிருக்கு. ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கு வீடியோ ஷேர் பண்ணி நீங்களும் ஒரு நாள் ஒரு குளியலை போடுங்க வந்து ஸ்பாட்டில். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.